அரசியலுக்கு வர்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அவர் ஒரு மிக பாப்புலரான ஒரு நடிகர். அந்த பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி இன்றைக்கி அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் இனிமேல் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் தேர்தலில் அவர் வெற்றி அடைவாரா இல்லையாங்கிறது தீர்மானிக்கப்படும். என்னை பொறுத்தளவு வந்து ஒரு மியூசிக்கல் சேரில் ஓடி நாற்காலியை பிடிக்கிறது கூட ஒரு 15 தடவை ரவுண்ட் அடித்து தான் சென்டரில் இருக்க நாற்காலியை பிடிக்க முடியும். ஒரு சின்ன ஒரு விளையாட்டில் கூட ஒரு நாற்காலியை கைப்பற்றுறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு முதலமைச்சராக இது வரைக்கும் வந்தவங்க எல்லாரும் நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு பெரிய தியாகங்களுக்கு மத்தியில் தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க. ஏதோ ஒரு சினிமாவினுடைய பாப்புலாரிட்டியை வச்சு ஒரு முதலமைச்சர் பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் வந்து அது நடக்காத காரியம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த செயல் திட்டங்களும் மக்களுக்கு ஆற்ற கல்வி மருத்துவ பணிகளெல்லாம் இன்றைக்கி பெண்கள் மத்தியிலையும் சாதாரண மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல ரீச் ஆகிருக்கு. ஒரு நேற்று முன்தினம் நடந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் எவ்வளோ பேர் இன்றைக்கி வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சாதாரண தூய்மை பணியாளருடைய ஒரு குழந்தை தைவானில் டாக்டர் படிச்சுட்ருக்கு. இந்த மாதிரி நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் அப்படின்னு பல ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்து கல்விக்கும் மருத்துவத்துக்கும் நிறைய பணிகள் செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மீண்டும் 2026 ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை.